Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன் மகாதேவி தாலுக், அம்பை தாலுக் பக்கத்தில் சேர்மாதேவியிலிருந்து, அதாவது நாகர்கோயிலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஃபோர் வேல வரீங்க. பணக்குடி அப்படிங்கிற இடத்துல இருந்து ஃபோர்வே இடதுபுறமாக கட்டாகி ஸ்டேட் ஹைவேயாக மாறுகிறது. ஸ்ட்ரைட்டாக போனால் திருநெல்வேலி மதுரை ஃபோர்வே, ஆனால் இடதுபுறம் ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையாக மாறி சேர்மாதேவி குற்றாலம் வழியாக செங்கோட்டை போகக்கூடிய ஒரு மாநில நெடுஞ்சாலை இது ஃபோர்வேயாக மாறப்போகிறதாக தகவல்கள் இருக்குது. இப்பொழுது இது ஒரு மாநில நெடுஞ்சாலை, டபுள் ரோடு. இந்த டபுள் ரோட்டில் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு சுமாராக எண்ணூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜில் ஒரு தென்னந்தோப்பு என்று சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்போது சுமாராக வந்து உங்களுக்கு ஒரு அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் பட்டா நிலமாகவும் மீதி கொஞ்சம் புறம்போக்காகவும், அதாவது அனுபவ பட்டான்னு சொல்லுவாங்க, புறம்போக்கு கிடையாது, கம்ப்ளீட்டாக சேர்த்து தான் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. சுமாராக அறுநூற்றி ஐம்பது ஏக்கர். கம்பெனி நெய்மில் ஒரே கையெழுத்து தான் இருக்குது. நாலு பக்கமும் உங்களுக்கு வேலி அமைச்சிருக்காங்க. வேலி அமைச்சாலே உங்களுக்கு வந்து உள்ளக்க ஜம்பிங் இல்லைன்னு நம்ம முடிவெடுத்துடலாம். டோசர் அடிச்சிருந்தாலும், வேலி அமைக்கப்படாத டோசர் அடிச்சிருந்தாலும் அது ஜம்பிங் இல்லைன்னு நம்ம தீர்மானிக்கலாம். அந்த அளவுக்கு. ஏன்னா டோசர் அடித்தாலே பிரச்சனை உருவாகும் ஜம்பிங் இருந்தால். இது நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க. இப்போ நான் நிற்கிறது பின்பக்கம், அதாவது இந்த அறுநூற்றம்பது ஏக்கர் மாநில நெடுஞ்சாலை முகப்பாக கொண்டு போயிட்டு இருக்கும்போது பின்னால் அந்த மேற்கு மலை தொடர்ச்சியை நோக்கி போகும்போது உள்ளக்க ஒரு ரோடு கிராஸ் ஆகும், மண் ரோடு. நம்மளுடைய இடம் வரைக்கும் வந்து தார் ரோடு தான். பக்கத்தில் வந்து கிராமம் இருக்குது. நீங்கள் அதை பார்க்க வரும்போது அந்த தார் ரோடு பின்புறம் எங்கேன்னு கேட்டால் உங்களுக்கு நல்லா காமிச்சிட முடியும். நம்முடைய லேண்ட் எல்கை வரைக்கும் வந்து அந்த மண் தார் ரோடு கொண்டு விட்டுருக்காங்க.
கங்கனாங்குளத்திலிருந்து மினி பஸ் வரக்கூடிய ரோடு. இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. இது கங்கனாங்குளம் பக்கம் அமைஞ்சிருக்குது, மாநில நெடுஞ்சாலையில். நல்ல செம்மண். இதான் பின்பக்க ரோடு. இப்போ அந்த பின்பக்க ரோட்டில் இருந்து இது எல்லாமே நம்முடைய எல்கை தான். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலாயிரம் தென்னை மரம் போல இருக்குது. பெரிய தென்னை மரங்கள் ஒரு ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் சிறிய தென்னைகள், இருபத்தஞ்சி கிணறும் அதோடு ஃப்ரீ சர்வீஸும். சுமாராக தேக்கு மரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரம், முந்திரி மரம் அதாவது கொல்லாங்கொட்டை அண்டி மரம் அண்டின்னு சொல்லுவாங்க, கொல்லாங்கொட்டை மரம், கொல்லா மரம் ஆயிரத்தி இரநூறு மரம், மாமரம் ஒரு ரெண்டாயிரம் மரம், யூக்காலிப்டஸ் ஒரு ஐநூறு, வேப்ப மரம் எண்ண முடியாத அளவுக்கு நிறைய இருக்குது. கம்ப்ளீட்டாக நிலம் முழுவதும் சொட்டு நீர். உள்ளே இருக்கிறத பார்த்தீங்கன்னா அவ்வளோ மணல் தான். கோடி கோடி ரூபாய்க்கு உள்ள மணல் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்குள்ள பல கோடி ரூபா மணல் இருக்குது. இதான் மெயின். இந்த மணலுக்காகவே வாங்கலாம். இது வரைக்கும் என்ன நம்மளுடைய எல்கை முடியல பார்த்துருங்க. பேக் என்னும் இந்த வேலி முடியுது பாருங்க. இதோடு நம்முடைய எல்கை முடியுது. முடிய இடத்துல வந்து ஒரு ஓடை போகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செங்கச்சூளைகள். அடுத்தது பாருங்க வீடு. நேரே பாருங்க, அடுத்தது வீடு தான் தெரியுது. இந்த இதான் தார் ரோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நம்ம லேண்டை முடிஞ்சு கொஞ்சம் இடத்துல வந்து தார் ரோடு ஸ்டார்ட் ஆயிடும். அதோடு வீடு. நான் எதுலேயுமே உங்களுக்கு வந்து கேமரா வந்து கட் பண்ணவே இல்லை, அப்படியே தான் கொண்டு வரேன். ஸோ பின்பகுதியிலும் வீடுகள் அமைஞ்சிருக்க இடத்துல வரைக்கும் நமக்கு இருக்கு. அந்த பாதைக்கு மறுபக்கமும் நம்முடைய பட்டா லேண்டு அப்படியே மலை அடிவாரம் வரைக்கும் போகுது. அங்கே போகும்போது கொஞ்சம் அனுபவப்பட்டார். ஆக எல்லாமாக மொத்தமாக தான் இவங்க வந்து கவர் பண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்த. ஸோ நல்ல வந்து ஒரு லாபகரமான ஒரு இடமாக்கும். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு லட்சம் ரூபா, ஒரு சென்ட்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. பேசும்போது கண்டிப்பாக குறையும். ஏன்னா விலை வந்து அப்பப்போ மாற்றி மாற்றி சொல்கிறதுனால ஒரு கரெக்டான ஒரு இது சொல்ல முடியல. கண்டிப்பாக நேரில் பேசும்போது உங்களுக்கு விலை எந்த அளவு குறைக்க முடியுமோ குறைச்சி தரலாம். Okay, thank you.